ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம வீரப்ப ஐயனார் கோயிலை விட்டு நம்ம கிளம்பிட்டோம். ஆக்சுவலாக லாஸ்ட் வீடியோ அங்கே தான் எடுத்திருந்தேன். அந்த வீடியோட கண்டினியூஷன் தான் இது. ஸோ இந்த வீடியோ லாங்காக இருக்கிறதுனால பார்ட் 2 போட்டுடலான்னு சொல்லிட்டு தனி வீடியோவாக போட்டிருக்கேன். இப்போ நம்ம வந்து ஃப்ரெண்டோட தோப்புக்கு தான், தோட்டத்துக்கு போக போகிறோம். ஸோ அதுதான் இந்த வீலாகு.
இந்த கோயிலுக்கு வரும்போது நான் வீடியோ எடுக்கலை, என்னத்தை பெருசாக இருந்துருப்போன்னு சொல்லிட்டு விட்டேன். பட் ஆனால் வர்ற வழி அவ்வளோ சூப்பராக இருந்தது. அப்புறம் தான் ஃபீல் பண்ணேன் ஏன்டா வீடியோ எடுக்கலன்னு சொல்லிட்டு. ஸோ இதான் அந்த கோயிலோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. இப்போது இந்த கோயிலை விட்டு நம்ம போகிறோம், நம்ம ஃப்ரெண்டோட தோப்புக்கு போக போகிறோம், தோட்டத்துக்கு. ஸோ அங்கே எடுக்க போகிற வீலாக் தான் இது. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
இது அதோட வர்றதா? இது ஃபுல்லாக மாங்காய் தோட்டமா?
எல்லாமே நாய் போட்டிருப்பாங்க. ஆமாம், மாந்தோப்பு, இது தென்னந்தோப்பு.
அந்த சின்ன இது வந்து மேலே உள்ளதுல நம்ம சின்னதையும் பார்க்கலாம், அந்த மிடில் சைஸ்ல இருந்தது அதையும் பார்க்கலாம்.
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன் இந்த ரோடு. என் இனிய தமிழ் மக்களேன்னு பாரதி ராஜா மாதிரி ஆட்டுக்குட்டி உள்ளேலாம் விட்டு நம்ம காட்டுறோம். இயற்கையின் அழகை எப்படியெல்லாம் என்ஹான்ஸ் பண்ணி காட்டுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ரெண்டு சைட்லேயும் பாருங்கள், தென்னை மரம், அப்படியே குறுகலான ரோடு. ஒரு தாத்தா சைக்கிள் ஓட்டிகிட்டு போகிறாரு, முன்னாடி போகுது ஆல்டோ. நாங்கள் வந்து பைக்கில் வந்துட்ருக்கோம். அழகாக இருக்குல்ல, பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன்.
ஃபுல்லாக மாந்தோப்பு ரோடு.
மாந்தோப்பு, தென்னந்தோப்பு. ஏதாவது வண்டி வருதா பாருங்கள், எம்டியாக இருக்குது. இப்போ தான் ஒரு ஃபஸ்ட்டு வண்டி நம்மளை கிராஸ் பண்ணுது. இந்த மாதிரிலாம் சிட்டியில் இருக்க முடியுமா? ஆம்பியன்ஸு செமையாக இருக்குது. பட் என்ன, இந்த மைக்கில் வந்து ரொம்ப விண்ட் நாய்ஸ் தான் இருக்கிறதுனால இறைச்சலாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் வால்யூம் வந்து கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணியிருக்கேன். வண்டி பழகுறாங்க அவங்க, இப்போ தான் புதுசாக ஓட்டி பழகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ரோட்டில் வந்து ரொம்ப ஈஸியாக ஓட்டலாம்ல, யாரும் வரலல. கேமரா வந்து எப்படி டில்ட் பண்ண முடியுது பாருங்கள். நான் வந்து என் மோனோபாட்டில் யூஸ் பண்ணுறதுனால அந்த ரொட்டேஷன்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ பார்த்துட்டு இருக்குது முழுசாக வளர்ந்த தென்னை மரம்.
இல்லை சின்ன இல்லை, கொஞ்சம் ஸ்லோ பண்ணுங்க. Slow slow slow.
5 இயர்ஸ் ஆகும்.
இது 5 இயர்ஸ் ஆகும். அது இது இப்போதான் வச்சிருக்காங்க ஃப்ரெஷ்லி.
ஆமாம், இப்போ தான் வச்சுருக்காங்க.
5 இயர்ஸ்ல அந்த அந்த நம்ம மிடில் சைஸ்ல பார்த்தோம் அந்த மாதிரி வந்துடும்ல.
ஆமாம், அந்த மாதிரி ஆகிடும். 40 வருஷம் காய் காய்க்கும்
நம்மளை பின்தொடர்ந்து வந்துட்டு இருக்காங்க ஆல்டோவில். அப்பா எவ்வளோ பெரிய மரம் பாருங்களேன். இதனால தான் மரத்தை வெட்டாதீங்கடா வெட்டாதீங்கடா நான் கேட்குறாங்களா. இந்த பொண்ணு என்ன வீர நடை போட்டு போகுது. நம்ம பையன் ஹாயா பைக்கில் வந்துட்டு இருக்காரு. இந்த வீடியோ பார்க்கும்போது நீங்கள் எப்படி என்ஜாய் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் இந்த ரோட்டில் போகும்போது நாங்கள் செமையாக என்ஜாய் பண்ணோம். அந்த கிளைமேட்டு, அந்த மலையெல்லாம் பின்னாடி பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சான்ஸே இல்லைங்க.
நான் நினைக்கிறேன். ரோடு போட்டாங்களா? அதான் எனக்கு கன்ஃபியூஷனாக இருக்குது.
தம்பி கொஞ்சம் பாதையை மறந்துட்டான் போல இருக்கு. நீங்கள் நினைக்கலாம் ஏன் நம்ம கூகுள் அக்காட்ட கேட்கக்கூடாதுன்னு. இந்த மாதிரி ரோட்ல நீங்கள் வந்து கூகுள்கிட்ட கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களை சுற்றி விட்டு நடுத்தெருவில் நிறுத்திடும்.
என்ன பண்றாங்க?
என்னது?
அப்படியே நிலுங்குது. கிணறுல என்ன பண்றாங்க? தூர் வாங்குறாங்களோ?
அதான் எனக்கும் தெரியல.
செம்மையாக இருக்குல்ல வியூவு. இப்போ மட்டும் ஒரு பாட்டு கேட்டால் எப்படி இருக்கும்? எனக்கும் அப்போ பாட்டு கேட்கணுன்னு தான் தோணுச்சு. அட்லீஸ்ட் இப்போ பேக்ரவுண்டில் ஆட் பண்ணாலாவது நல்லா இருக்கும்னு நினச்சேன். பட் காப்பிரைட்ஸில் தூக்கிடுவாங்க.
கொக்கு டக்கு கொக்கு தானே.
இந்த நேரத்தில் இந்த புள்ளினங்கால் பாட்டெலாம் கேட்டோம்னு வச்சுங்களேன், எஸ்பெஷலி இந்த சீனுக்கெலாம் எப்படி இருக்கும்ல. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் தென்னை கன்றுங்க. இதை வச்சு கொஞ்சம் ஒரு 5-6 மாதம் ஆயிருக்கும். அது சின்னதாக இருக்குது. இதான் வளர்ந்து அப்படியே பெருசாக வருது. இதை விட சின்னது இப்போ வருது பாருங்கள். இதை இப்போ இன்னும் இப்போ ரீசெண்டாக தான் வச்சுருப்பாங்க போல். இது இன்னும் சின்னதாக இருக்குது. ஸோ இது அப்படியே இந்த சைடு பார்த்திங்கன்னா வளர்ந்து முதிர்ச்சி அடைஞ்ச மரம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட 40 வருஷம் நம்மளுக்கு வந்து காய் தருது. ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி.
உங்களுக்கே போகுமா? இறங்கிடவா?
ஆமாம்
அவ்வளோதான் போல இருக்கு. இது வேற என்ன போட்டிருக்காங்க.
ம் இதான் இங்கேயும் தண்ணி போகுது பாருங்க.
அங்கேருந்து இங்கே வரையும் வருதா டூட்?
ம் இதில் வர முடியாத காரு வர முடியுதான் காரு வரணும்.
வர்றது கஷ்டம்தான் டூட்.
சாயிஸ்தா ஏறிலாம் போகாத, கஷ்டம் விடுங்க. இது வேற டொங்குன்னு இடிக்கும் இங்கெல்லாம். ம் சரி போடு, எடுத்து போடு. ஏய் வாடா வாடா, நீ போடுற நல்லா விட்டாரு.
கொஞ்சம் ரோடு மோசமாக இருக்குது, புது வண்டி வேறு, எனக்கு தட்டாமல் ஏற்றிட்டா நல்லாயிருக்கும். போடு. இந்த மாதிரி தண்ணியில் கல் போடுறது செமையாக இருக்கும். எனக்கும் சின்ன பிள்ளையில ரொம்ப பிடிக்கும். வாடா வாடா குட்டி ஸ்னோபால், வாடா வாடா. செமையாக ஏறிட்டான் குட்டி பையன்.
சாயிஸ்தா பார்த்து ரொம்ப ஜம்ப் பண்ணி பாரு, ஆணி இருக்கு பாரு, தூக்கி போடு.
இந்த தண்ணியே நல்லா இருக்குங்க.
ஆ ஏய் பார்த்து சாயிஸ்தா. ஆ ஆ இங்கே ரோடு இருக்கா?
ஆ தோட்டத்துக்கு
ஓ பரவாயில்லையா?
இது அந்த பிரிட்ஜ் ஒர்க்குக்காக அப்படியே இருக்காங்க. இதை பப்பாளி டோர்
அடா அடா அடா
மேலே கேமரா பார்த்தீங்களா?
இங்க அழகா இருக்குல்ல? இந்த வர்றேன்ப்பா.
ஐயோ செம குத்து குத்து வருது, செம குத்து குத்து வருது. கை வச்சுப்பாங்க.
தொட்டுக்கிட்டுறானா?
பா செம ஷார்ப்பாக இருக்குது. இந்த அன்னியன் படத்தில் சுசி முகம்னு இந்த ஊசியால் குத்துறதுமான அப்படியே ஒட்டச்சப்டே ஓங்கி அடிச்சோன்னு வச்சுங்க, அவ்வளோதான் போல இருக்குது. எப்பா கேக்டஸ் கள்ளிச்செடி. காரில் வந்தாச்சு, வந்துட்டாங்க. இப்போ தோட்டத்துக்கு போக வேண்டியது தான் பாக்கி. இவர் என்ன செய்கிறாரு? பட்டாம்பூச்சி பிடிக்கிறாரு போல்.
என்னடா அது?
எப்படி போகுது பாருங்க. ஐயோ, கீழே கீழே விழுவாமல் இருந்தால் சரி.
இங்க நிறைய செடி இருக்குல்ல. முள்ளுப்பா.
டக்குன்னு தாவடா. எங்க போகுது?
முள்ளு.
எங்க முள்ளு? ஓ, இங்க வா. முள்ளு செடி அது. பரவாயில்ல, பார்த்துருக்கியா? இதாடு. இப்போ இதில் என்ன போட்டிருக்கீங்க? வருஷம் வருஷம் ஏதாவது போடுவீங்களா? இல்லை அதாவே வளர்ந்துருக்கா?
அதுவா வளர்ந்தது, போட்டது.
தோட்டத்து ஓனர் ஓனர் ஓனர்.
இது பேண்ட் லைட் இருக்குல்ல, பேண்ட் பாருங்க.
அம்மா.
என்னது
இது ஒரு வகையான ஒரு இது. அது நகராது, ஒட்டிக்கும்.
அது
அது முதுகதியா?
முள்ளு செடி அது.
எது வெண்டைக்காய்? நீங்க
அங்க அங்க இருக்கு.
வெண்டைக்காய் அமுதா, வெண்டைக்காய் மாதிரி தான் இருக்கு. சம்டைம்ஸ் ஒரு மரவள்ளி கிழங்குலாம் இருக்கும்ல,
அப்படியா? இந்தாடா ஊதுடா, ஊது, அப்படியே ஊது,
அதாவது பராமரிக்க முடியலன்னா மரம், அந்த தென்னை மரம் அந்த மாதிரி வச்சு விட்டுடணும்.
ஊது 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 ஊது.
அது ஒரு அளவு வளர்ந்துச்சுன்னா முடிஞ்சிச்சு.
ஊது, நல்லா ஊது, இப்படி ஊதணும்.
சைடு ஃபுல்லா பாருங்க, தென்னந்தோப்பு தான்.
சாப்பிட்டியா? துப்பிட்டியா? கொட்டை கொட்டையை துப்பு. இந்த லிச்சி மரம் வளரட்டும்.
இது ஃபுல்லாக இந்த இடம், இது எல்லாமே. வேற உளுந்து மட்டும்தான் இல்லை இங்கே.
ஆமா, இது வந்து விளக்கெண்ணெய்.
எது விளக்கண்ணையா? எது எது இந்த செடியா?
இந்த விளக்கு அது எது எப்படி வரும்னா தெரியாது.
இதில் என்ன வருமா?
ஆனா விளக்கெண்ணெய் எடுக்கிற செடி.
இந்த இடம் வந்து என் ஃப்ரெண்டோட தாத்தா பாட்டி வாங்கியிருக்காங்க. ஸோ 2 ஜென்ரேஷனுக்கு முன்னாடி வாங்கின இடம் அது.
ஏய், சைட்ல நடக்காத சைஸ் தான். எல்லாம் பார்த்து நட. வந்து நடுவுல நட, எல்லாரோட இன்னும் நடக்காத. புளியங்கா இருக்குமா? புளியங்கா
இந்த இடத்த வாங்கும்போது இந்த இடம் வந்து ரொம்ப மேடும் பள்ளமாகவும் நிறைய முள்செடியோடு இருந்திருக்கு. அவங்க தாத்தா பாட்டி 2 பேரும் மட்டுமே வேலை செஞ்சு இதை வந்து ஒரு சமநிலையாக்கி ஒரு தோட்டமாக மாற்றிருக்காங்க.
புளியங்கா அங்கங்க இருக்குது, சின்ன சின்னது.
அருமையாக இருக்குல்ல? இங்கே ஒரு கவுத்துக்கட்டில் போட்டுட்டு பழைய சோறை சாப்பிட்டுட்டு ஒரு தூக்கத்தை போட்டால் சூப்பராக இருக்கும்.
இதெல்லாம் தென்னை தானே? ஆனால் இப்போ ஒரு மிடில் சைஸில் இருக்கு.
எப்படி?
புடி புடி.
புளியங்காவை தாவி பிடிக்கலான்னு ட்ரை பண்ணேன், ஜஸ்ட் மிஸ் ஆகிடுச்சு. கட்டையை வச்சு அடித்து அப்புறம் நாங்கள் எடுத்துட்டோம்.
இது இந்த இலைய
இங்கே மேடு மாதிரி இருக்குது, இங்கே தான் ஏறி போயிட்டுருக்கோம். அங்கே வந்து ஒரு கிணறு இருக்கான், அதை தான் போய் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி இருந்த இடத்த தான் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சரி செஞ்சு அந்த மாதிரி சமநிலையாக்கியிருக்காங்க.
சாயிஸ்தா நடக்காம அங்கேயே நில்லு தம்பி. ஆ பம்பு செட்டு.
அவ்வளோதான் இந்த வீடியோ. எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா இருக்கா, வேறு என்னென்ன இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும்னு சொல்லுங்கள். நிறைய இடத்துல வந்து வாய்ஸ் ஓவர் தான் கொடுத்துருக்கேன். சில இடத்துல லைவ் ரெக்கார்டிங் நல்லா இருக்குங்கிற இடத்துல மட்டும் தான் நான் வந்து லைவாக ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். அப்படியே பார்த்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பட்டனே தட்டி விடுங்க, பெல் பட்டனே அமுக்கி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாய் பாய், டேக் கேர். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
இது கழுத்து கிட்ட விரல் வச்சாக்கா சதம் பிச்சு இழுத்துரும் அதானே?
எது
தோ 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 பயங்கரமா இருக்கு வண்டு, பயங்கரமான வண்டு.
பெரிய பெரிய இப்பதான் நீட்டா முள்ளு குத்திடுச்சு, செருப்பை தாண்டி முள்ளு குத்திடுச்சு.
பார்க்கவே பயங்கரமா இருக்கு. வந்து வந்து வச்சிட போகுது.
காலு சிலுக்குது எனக்கு அப்பா.